கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, ஒருவனும் உனக்கு தீமை செய்ய முடியாது. இந்த நம்பிக்கை உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் வரணும். யாரும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் தீமை செய்ய முடியாது. அப்படியே தீமை செய்தாலும் அந்த தீமையை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணுவா. உதாரணமாக வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். யாக்கோபு லாபானை விட்டு அவனுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு புறப்படுகிறான். ஸோ அப்போது லாபான் அவனுடைய மகன் யாக்கோபை கொலை செய்யணும்னு நினச்சி வேகமாக வாரான். வந்த லாபான் யாக்கோப்பை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் நேற்று இரவு எனக்கு தரிசனத்திலே தோன்றி யாக்கோப்போடு நன்மை அன்றி தீமை ஒன்றும் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று எச்சரித்தார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதில் பாருங்க, லாபானால யாக்கோப்புக்கு தீமை செய்ய முடிஞ்சிச்சா? முடியலை, முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு யாராகிலும் தீமை செய்யணும்னு நினச்சா அந்த தீமையை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணுவா. ஆதியாகமத்தின் புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வேதம் இப்படி சொல்கிறது. யோசேப்பு தன்னுடைய கூட பிறந்த அண்ணமாரை பார்த்து சொல்கிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், நீங்கள் தீமை செய்ய நினைச்சிங்க, ஆனால் இப்போ அந்த தீமையை நன்மையாய் முடியும்படிக்கு அநேக ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அந்த தீமைகளெல்லாம் நன்மையாய் முடிய பண்ணினா. பாருங்க, யோசேப்பை குழியில் தூக்கி போட்டுட்டாங்க, யோசேப்பை விற்று போட்டுட்டாங்க. யோசேப்பு அனுபவித்த தீமையை மாதிரி இந்த உலகத்தில் யாரும் அந்த சின்ன வயசில் தீமை அனுபவிச்சிருக்க முடியாது. பதினேழு வயது நிரம்பின வாலிபன் ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, தீமை நமக்கு நன்மையை கொண்டு வரும். தீமை நன்மையை கொண்டு வரும். ஒருத்தர் உங்களுக்கு தீமை செய்ய முடியாது. யார் தீமை செய்தாலும் அது நன்மையாக மாறும். ஏன் தெரியுமா? உங்கள் நடுவிலே இஸ்ரவேலின் மகாராஜா இருக்கிறார். செப்பனியா மூணு பதினைந்து வாஸ்து பாருங்க. கர்த்தர் உன் சத்துருக்களை உன்னை விட்டு அகற்றினார், ஆக்கினைகளை எல்லாம் அப்புறப்படுத்தினார். இஸ்ரவேலின் மகாராஜா உன் நடுவில் இருப்பார், இனி தீங்கை காணாதிருப்பார். யாரும் தீமை செய்ய முடியாது. ஒரு சகோதரன் அவருடைய வேலையில் அவருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தீமை செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தீமை அங்கே இருக்கிற எல்லாரும் செய்தாங்க. ஆனால் நடந்தது என்ன? அதே அலுவலகத்தில் உயர் அதிகாரியாக கர்த்தர் ஒரு நாளிலே அதே தேவ மனிதனை கொண்டு வந்தார். எந்த இடத்துல தீமை அனுபவிச்சாங்களோ அதே இடத்துல நன்மையாய் கர்த்தர் கொண்டு வந்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நினைக்கலாம், ஏன் எனக்கு இந்த தீமைகள்? நன்மைக்காக, நன்மைக்காக. தீமைகளை எல்லாம் கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். தீமை செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நம்முடைய பிள்ளைகளுக்கு இனி யாரும் தீமை செய்யாதபடிக்கு நன்மையை செய்தல் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ஒருவனும் தீமை செய்ய முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.